திகட்டும் வரை வெண்ணெய் திருடி தின்ற கண்ணன் தெருவில் போனால் இங்கே வர சொல்லடி. திகட்டும் வரை வெண்ணெய் திருடி தின்ற கண்ணன் தெருவில் போனால் இங்கே வர சொல்லடி. கண்ணனை வர சொல்லடி. தண்டைக்கால் சிலம்போசை தண்டைக்கால் சிலம்போசை அண்டை பசு அசைவென்று அசட்டை செய்தே நான் ஏமாந்தேன். தண்டைக்கால் சிலம்போசை அண்டை பசு அசைவென்று அசட்டை செய்தே நான் ஏமாந்தேன். கொண்டை மயில் பீலி ஒன்றை கண்டேன் இந்த தரையினிலே தயிரெல்லாம் ஆறாக போடுதிங்கே. கொண்டை மயில் பீலி ஒன்றை கண்டேன் இந்த தரையினிலே தயிரெல்லாம் ஆறாக போடுதிங்கே. கண்ணனோ அவன் கள்வனோ எந்தன் கண்கள் தேடுதவன் எழிலை காணவே திகட்டும் வரை வெண்ணெய் திருடி தின்ற கண்ணன் தெருவில் போனால் இங்கே வர சொல்லடி. உருட்டி தயிர் பானை உடைத்து சென்றதை நானும் திருட்டு பூனை என்று ஏமாந்தேன். உருட்டி தயிர் பானை உடைத்து சென்றதை நானும் திருட்டு பூனை என்று ஏமாந்தேன். விரட்டி சென்று அவனை மிரட்ட எண்ண அவனும் இருட்டில் மறைய கண்டு ஏமாந்தேன். விரட்டி சென்று அவனை மிரட்ட எண்ண அவனும் இருட்டில் மறைய கண்டு ஏமாந்தேன். கண்ணனோ அவன் கள்வனோ எந்தன் கண்கள் தேடுதவன் எழிலை காணவே திகட்டும் வரை வெண்ணெய் திருடி தின்ற கண்ணன் தெருவில் போனால் இங்கே வர சொல்லடி. கண்ணயர்ந்த நானும் கண் விழித்து பார்த்தால் கன்னத்தில் வெண்ணையதை நான் கண்டேன். கண்ணயர்ந்த நானும் கண் விழித்து பார்த்தால் கன்னத்தில் வெண்ணையதை நான் கண்டேன். சின்னவன் கண்ணன் என்று எண்ணிய நான் அவனின் கள்ளத்தனம் கண்டு ஏமாந்தேன். சின்னவன் கண்ணன் என்று எண்ணிய நான் அவனின் கள்ளத்தனம் கண்டு ஏமாந்தேன். கண்ணனோ அவன் கள்வனோ எந்தன் கண்கள் தேடுதவன் எழிலை காணவே. திகட்டும் வரை வெண்ணெய்
திருடி தின்ற கண்ணன் தெருவில் போனால் இங்கே வரச் சொல்லடி. திகட்டும் வரை வெண்ணெய் திருடி தின்ற கண்ணன் தெருவில் போனால் இங்கே வரச் சொல்லடி. கண்ணனை வரச் சொல்லடி.